அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம நேரலையில் இருக்கோம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் எடுத்துட்டு நீங்கள் தெளிவாக கூப்பிடலாம். ஹலோ ஹலோ
ஹலோ ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், என் நேம் திவ்யா.
ஆ
எனக்கு டேட் ஆஃப் பர்த் சொல்லட்டுமா சார்?
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சொல்லுங்க, date of birth.
Date of birth 3 October.
3 October
89 வருஷம்.
1989.
ஆமாம் சார்.
பிறந்த நேரம்?
நைட்டு 10:25 PM.
கரெக்டாக 10 மணி 25 நிமிஷம் PM. எந்த ஊரில் பிறந்தீங்க?
சென்னை.
சென்னை. துலா ராசி, விசாக நட்சத்திரமா?
ஆ, correct sir.
லக்னம் வந்து ரிஷப லக்னம்.
ஆமாங்க சார்.
சொல்லுங்க, என்ன கேள்வி?
சார், எனக்கு வயசு ரொம்ப ஆயிடுச்சு. மேரேஜ் ஆக வாய்ப்பு இருக்கா இல்லையா?
உறுதியா இருக்கு. இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு மேல உனக்கு திருமணம் ஆகும்மா.
20 இந்த 26.
2026 மே மாசத்துக்கு மேல உனக்கு திருமணம் உண்டு.
ஓகே.
நல்ல இடமா கிடைக்கும்.
ஆ.
பெரிய இடத்துல இருந்து பையன் வருவான்.
ஆ.
ரைட்டுங்களா? அவங்களே உனக்கு நகை போட்டு கல்யாணம் பண்ற மாதிரி வருவாங்க.
ஆ.
அந்த மாதிரி பையன் வருவாரு. ஏதேனும் உத்தியோகம், பெரிய உத்தியோகத்துல இருப்பாங்க.
ஆ.
ஆமா, இந்த முடிஞ்சா அரசு உத்தியோகத்துல இருக்க கூட ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆ.
ரைட்டுங்களா? வாய்ப்பு நல்லா இருக்கு. உறுதியாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, வாழ்த்துக்கள்.
சார், கூட.
ஒருத்தருக்கு 7ஆம் இடத்து அதிபதி அவர் தான் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றவர். ஹலோ, சத்தமா பேசுனா பேசலாங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். ஆடியோ கேட்கல.
கேக்குதா சார்?
சொல்லுங்க. என்னங்க? சரி, ரைட்டு.
பேசுறேன்.
லைவ்ல பேசும்போது உங்களுடைய ஆடியோ கிளியராக இருக்கணும். நல்ல சத்தமாக பேசுங்க. இந்த ஹெட்ஃபோனை போட்டுட்டு பேசுனீங்கன்னா வாய்ஸ் பின்னாடி போயிடும், கேட்காது. ரைட்டுங்களா? 7ஆம் இடம் தான் ஒரு மனிதனோட திருமண வாழ்க்கையை பற்றி சொல்றது. 7ஆம் இடத்து அதிபதி யாரோட சாரத்தில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த அதிபதி பலமா இருந்துட்டா மிகப்பெரிய இடத்துல நமக்கு திருமணம் ஆகும். அந்த அதிபதி வந்து ஒரு 5ஆம் இடத்துலயோ அல்லது 9ஆம் இடத்துலயோ அல்லது ஆட்சி உச்சத்திலேயோ இருந்துட்டான்னா திருமண வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனா 6ஆம் இடம் 8ஆம் இடத்துக்கு போகக்கூடாது. ஹலோ,
வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்க.
என் பேர் வெங்கடேசன் சார். நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
29/9/1990 சார். 29/1990 சார்.
29/9/90. பிறந்த நேரம்?
இது சாயந்தரம் 6 மணி சார், மாலை.
சாயந்தரம் 6 மணி.
ஆ
அதுக்கு நிமிஷமெல்லாம் கணக்கு இல்லையா?
இல்லை சார், அது 6 மணி இல்லைங்க சார், நிமிடம்
அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்.
ரைட்டு. மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ஆ சார்.
ரைட்டு. என்ன கேள்வி?
கல்யாணத்துக்கு தான் சார் வரேன்னு பார்த்துட்டு இருக்கேன் சார்.
வரன் பார்த்துக்கிட்டு இருக்கு.
லவ் மேரேஜ். எந்த திசையில போகலாம்? லவ் மேரேஜ் செட் ஆகுமா?
முத பெண்ணு கிடைக்கதான்னு கேளுங்க. ஏன்னா 7ஆம் இடத்த அதிபதி புதன் சுக்கிரன் சாரமாகி சுக்கிரன் போய் நீசம்.
ஆ ம்
ரைட்டுங்களா? அதனால வந்து நீங்க திருமணமான பெண்ணை தேடி திருமணம் பண்றதா உத்தமம்.
ஆ சார். ஆ சார்.
ஓகே.
ஏன்னா ஒரு குறைவுள்ள பொண்ணு அந்த மாதிரி.
ஆமா, அதைத்தான் தெளிவா சொல்றேன்.
ஆ சார், அதான் ஏதோ ஒரு வகையில் அந்த வகையில்.
சரி, நேரம் இல்லை. இது மாதிரிதான் திருமணம் அமைப்பு ஆகும்.
ஆ சார். இல்லை, எந்த எப்போ எந்த எந்த டைமில் இப்போலேருந்து பண்ணலாமா சார்?
இப்ப இருந்தே பண்ணுங்க, இப்ப இருந்தே கிடைக்கும்.
இப்போ
ஓகே நண்பர்களே, இப்ப வந்து நம்ம 2 லைவ், அதாவது லைவ் நம்பர் ஒன்று கொடுத்துருப்போம். அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்பாயின்மெண்ட் நம்பரை வந்து 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்றப்ப இந்த அப்பாயின்மெண்ட் நம்பரில் கூப்பிட்டுட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மாலை 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கூப்பிடலாம் அப்பாயின்மெண்ட்டுக்கு. அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஹலோ, டக்கு டக்குன்னு பேசுங்கம்மா, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஐயா வணக்கங்க. என் பேர் கீர்த்திராஜுங்க.
டேட்டா பர்த் சொல்லுங்கள்.
ஐயா 4/7/1996ங்க.
4/7/1996.
ஆமாங்க.
பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் மாலை 4:25ங்க.
மாலை 4 மணி 25 நிமிஷம்.
ஆமாங்க.
எந்த ஊர்ல பிறந்தீங்க?
ஐயா கரூருங்க.
கரூர். கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம்,
ஆமாங்க. 3 3 4 மாதம்.
விருச்சிக லக்னம்.
ஆமாங்க.
உங்களுக்கு திருமண கேள்விதான்.
இல்லைங்க, வேலைங்க. வேலை ஏற்கனவே சென்ற இடத்துல இருந்து விட்டுட்டேங்க.
வேலையா? ரைட்டு, வேலை மீண்டும் கிடைக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
வேலை வாய்ப்புல ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை.
சரிங்க.
ரைட்டா?
வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குங்கய்யா. ரொம்ப மன உளைச்சலாக.
ஆமா. அவங்க வீட்டுல வெறும் பொம்பளை பிள்ளை மட்டுமா நீ கல்யாணம் பண்ண இடத்துல?
இல்லை, இன்னும் கல்யாணம் ஆகலைங்க. வரன் பார்த்துட்டு
அப்புறம் அதுதானே கேட்டேன் போத.
இல்லை, நீங்க முதல்ல வேலை தான் இங்கே முக்கியமாக இருக்கு.
அதுக்கு வேலை எல்லாத்துக்கும் கிடைக்குமியா. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு 7ல இருக்கும்போது எப்படி சீக்கிரம் கல்யாணம் ஆச்சுன்னு பார்த்தேன். ஏன்னா குறையுள்ள இடத்துல தான் கல்யாணம் ஆகும்.
சரி சரிங்க.
சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்குது
சரிங்க.
என்னங்க. ஆனா நல்ல வசதி வாய்ப்பு வந்துடும் கல்யாணத்துக்கு பின்னாடி.
சரிங்க.
வீடு கட்டிடுவேன் மனைவி வந்தோடனே.
சரிங்க.
ரைட்டுங்களா? அதே சமயத்தில் கல்யாண பேச்சு எடுத்தோன்னே ஒரு கர்ம காரியம் ஒன்று நடக்கும்.
கருமகரி வீட்டில்.
ஆமா, அல்லது நடந்ததுக்கு பின்னாடி இந்த திருமண பேச்சு ஆரம்பிப்பாங்க.
சரிங்க.
ரைட்டா? வேலையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலை வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்கு. திருமணமான பின்னாடி இன்னும் உருப்படியான வேலையெல்லாம் அப்போதான் பெர்மனன்ட் வேலையெல்லாம் கிடைக்கும்.
சரிங்க.
ரைட்டா?
வரன் எப்படிங்க? ரெண்டாவது வாரமா ஏற்கனவே ஆன பொண்ணா, டைவர்ஸ் ஆன பொண்ணு அது மாதிரி பார்க்கலாமே அப்படின்னு.
நல்லா பார்க்கலாம்.
சரிங்க.
ஆமா, ஏதேனும் குறை இருந்தே ஆகணும். இல்லாட்டி ஒத்த பிள்ளையா இருக்கணும்.
சரிங்க.
இல்லாட்டி அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் இல்லாத மாதிரி இருக்கும்.
சரிங்க.
ரைட்டா? வீடு கட்டினியா?
கட்டியாச்சுங்க. வீடு கட்டியாச்சு.
கட்டணும். எவ்வளோ நாள் ஆச்சு கட்டி?
இங்க ஒரு 10 வருஷம் ஆகுதுங்க.
10 வருஷம் ஆச்சா? சரி, என்ன பண்றேன்னா வீட்டை ஒயிட் வாஷ் பண்ணியா?
ஆமாங்க. பண்ணியாச்சுங்க.
எப்போ பண்ணீங்க?
இப்போ ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துல என்ன பொண்ணு கிடைச்சிருக்கணுமே இப்ப?
வரன் அமைதிங்க. அதுக்கப்புறம் விட்டு விலகி போயிருக்குங்க. கடைசி ஃபைனல் ஸ்டேஜ்.
ஏன்னா வீடு கட்டணும்னா உனக்கு கல்யாணம் ஆகணும்னு ஒரு விதி இருக்கு. அடுத்து வீடு கட்டியாச்சுட்டாக்கா ஒயிட் வாஷ் பண்ணோம்னா அந்த புது வீடு மாதிரி மாறிடும்.
சரிங்க.
அதுதான் பரிகாரம். அப்படி பண்ணாலும் உடனே கல்யாணம் ஆகணும். ரெண்டு விஷயமே பண்ணி கல்யாணம் ஆகலைன்னா ஏன்னா மாத்தி பாருங்க அப்ப.
சரிங்க.
ரைட்டா? வாய்ப்பெல்லாம் இப்போ இருக்கு.
சரிங்க.
ட்ரை பண்ணலாம். கரெக்டாக இன்னையிலேருந்து உனக்கு 11 மாசத்துக்குள்ள கல்யாணம் முடிஞ்சாகணும்.
சரிங்க.
வேலை வெட்டியெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது.
சரிங்க. கல்யாணம் ஆனதான் நிரந்தரமா ஒரு வேலை கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. லவ் மேரேஜ்.
ஜோசியரா நீங்க?
ஐயா, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அந்த மாதிரி ஏதாவது
லவ் மேரேஜ் ஆகும்னு கேட்குறியா? நீ எந்த பொண்ணையா லவ் பண்ணிருக்கியா?
பண்ணியிருக்கீங்க? 2 தடவை பண்ணி பிரேக்கப் ஆயிடுச்சு.
என்ன அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத கேள்வி.
அதான் ஐயா.
ரைட்டா?
சரி, வீட்டில் பார்க்குற பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்லை?
உனக்கு தெரிஞ்ச பொண்ணா இருந்தா சொல்லு, நானே உங்க வீட்டில் பேசுறேன்.
அதனால
அவிட்ட நட்சத்திரத்துக்கெல்லாம் பெருசா நடக்காது.
இல்லை. சரி சரி.
அதாவது ரெண்டாம் இடம் உனக்கு பலம். ரெண்டாம் இடத்த அதிபதி வாங்கின சாரநாதன் சுக்கிரன், அவன் ஆட்சி பெற்று இருக்கிறான். அதனால அரேஞ்ச் மேரேஜ் மட்டும்தான் நடக்கும்.
சரி சரி.
அதுவும் உனக்கு மேக்சிமம் சொந்தத்திலேயே பொண்ணு கிடைக்கும்.
சரி.
ஆமா, தாய் மாமன் வகையிலையோ ஏன்னா ஏதாவது உங்க பூர்வீகமான சொந்தத்திலேயே பொண்ணு கிடைக்கும்.
சரி.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
காயத்ரியா? சொல்லுங்க டேட்டா பர்த்து.
3 3
இருங்க எனக்கு 3ஆம் தேதி. நடந்து 3ஆம் தேதி
4 ஏப்ரல்
ஏப்ரல் மாதம்
1992.
92ஆ? டைமுங்க
4:59.
4:59 AM. இது எந்த ஊரில் பிறந்தாங்க?
சென்னை.
சென்னை. மீனராசி, ரேவதி நட்சத்திரம், கும்ப லக்னம், அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்காங்க. பங்குனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரைட்டு. என்ன கேட்டிருக்காங்க?
எப்போ பிரெக்னென்ட் ஆனால் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்?
ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா? 5ஆம் இடத்ததிபதி புதன் சனி சாரம் பெற்று சனி ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அவர் சந்திரன் சாரம். சந்திரன் 2ஆம் இடத்துல அழகா உட்காந்துருக்காரு. 9ஆம் இடத்தை சுக்கிரன் பூரட்டாதி நட்சத்திரம் வாங்கி அவரும் நல்லா இருக்காரு. ரைட்டா? 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது மட்டும்தான் ஒரு வீக்கு. 5ஆம் இடத்ததி திருவாதிரை நட்சத்திரம். ரைட்டு. ரேவதி 11ல ராகு, அவர் கேது சாரம். 5, 9 ரெண்டு பேர் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. சூரியன் ரேவதி 1, சுக்கிரன் பூரட்டாதி. அப்போ டிகிரி வித்தியாசம் 11, 18 டிகிரி வித்தியாசம் இருக்குது. திருமணம் எவ்வளோ நாள் ஆச்சுன்னு டைப் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. சென்னை தானே? சென்னையில் இருக்கவங்களுக்கு என்ன செய்யணும்னா, திருவாலங்காடு அங்கே மாந்திக்கு ஒரு பரிகாரம் பண்ணுறாங்கம்மா. திருவாலங்காடுல காலையில் 5 மணிக்கு சனிக்கிழமை போயிருங்க. டோக்கன் கொடுப்பாங்க. டோக்கன் வந்து 5 மணிக்கு வாங்கினீங்கன்னா தான் 6:30 மணிக்கு உட்கார முடியும். ஏன்னா 6:30 to 7:30 தான் குளிகை நேரம். அந்த குளிகை நேரத்தில் மாந்திக்குன்னு ஒரு பரிகாரம் பண்ணுங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல மாந்தி இருக்குது. அதுவும் லக்னாதிபதி கூட சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம அது ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம்னாவே இயல்பாக ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாந்தி வாங்கின சாரநாதன் லக்னத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதனால இந்த பரிகாரம் பண்ணோம்னா கட்டாயம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உறுதியாக குழந்தை பாக்கியம் இருக்கலாம்.
கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா?
அரசு சம்பந்தமான உத்தியோகம். புதன், புதன் நீசம். இல்லை, அதை எதிர்பார்க்க வேண்டாம். ஓகேவா? அடுத்தது போலாமா?
வெளிநாடு வேலை கிடைக்குமா?
வெளிநாட்டு வேலை கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும்,
வெளிநாடு வேலைக்கு
கிடைக்கும். அடுத்த மே மாதத்துக்கு மேலே எப்போ வேணாலும் முயற்சி பண்ணலாம். சொல்லுங்க.
16 16 16
14 16 அப்படின்னு சொல்லுங்க.
12
டிசம்பர்
2009.
2009. பிறந்த நேரம்
11:01 PM.
11:01 PM,
Chennai.
Chennai PM. ஜாதகரோட பெயர்
சரி.
தெரியல. ஆனா பெண்ணா? தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
டாக்டர் படிக்கணும்.
மருத்துவத்துக்கு வாய்ப்பு இருக்கா? 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் தொடர்பு இருக்காரு, சூரியன் தொடர்பு இல்லை. சந்திரனுக்கு 10ஆம் இடத்துக்கு வாய்ப்பே கிடையாது. சாதாரண படிப்பை படிங்க, ரைட்டா? எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ஆனால் நல்ல அறிவாளி தான், நல்லா படிக்கக்கூடியவங்க தான். ஆனால் மருத்துவத்துறைக்கு அவங்களுக்கு செட் ஆகாது.
பொண்ணு
அதான் மருத்துவ ஆஹா மருத்துவத்துறை செட் ஆகாது. நல்லா படிக்கக்கூடிய பெண்ணு, நல்லா அறிவாளி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசத்தான் மாட்டா, அல்லது ஓவராக பேசுவா. ரெண்டு விஷயத்தில் ஒன்று இருக்குது. மற்ற துறையை தேர்ந்தெடுத்துருக்கலாம். ஏன்னா பிகாம், இன்னும் அக்கௌண்ட்ஸு, டீச்சிங் லைனு இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறதா இவளுக்கு பெஸ்ட்டு. வேற கேள்வி இருக்கா? ஓகே, அடுத்தது போலாமா? ஓகே, வணக்கம் ஐயா. சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
சார் 29/12
29/12
1989.
1989. பிறந்த நேரம்
இரவு 1:30 மணி சார்.
இரவு 1:30 AM.
AM.
உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
சார் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம்.
ரைட்டு. அப்போ தேதி வந்து 30ஆம் தேதி.
இல்லை சார், லக்கணம் வந்து துலா லக்கணம் சார்.
டைம் இந்த ஏஎம் பிஎம் மிஸ்டேக் வந்துச்சுன்னா என்னால் பேச முடியாது. அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து விடுங்க. ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்கள், டேட் ஆஃப் பர்த்து சொல்லுங்கள் டக்குன்னு. சொல்லு தம்பி. சொல்லு தம்பி.
2/6 1995. 95.
2/6/1995.
பிறந்த நேரம்
10:21 PM.
10:21 PM. எந்த ஊரில் பிறந்தாங்க?
தென்காசி.
தென்காசி. பையனா பொண்ணா? சிவகாசியா? ஒழுங்கா பட்டாசு அனுப்ப சொல்லிடுவான், அப்போ நல்லா சொல்லிடுவான்.
அடுத்த மாதம் கவர்மெண்ட் எக்ஸாம் ரிசல்ட்
பையனா பொண்ணா?
பையன்.
இப்போ 2 ஜூன் 1995 10:21 PM Sivakasi. ரைட்டா? கடகராஜி, பூச நட்சத்திரம், சதுர்த்தி. ஏற்கனவே இந்த ஜாதகம் பார்த்துருக்கோமே நம்ம. சொன்னோம், அரசாங்க வேலை இருக்கு, ட்ரை பண்ணுங்க, படிங்க, எக்ஸாமில் இந்த டைம் பாஸ் பண்ணுவீங்க. இந்த டைம் மிஸ் ஆனாலும் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு சிம்மத்தில் செவ்வாய் இருக்காரு, அங்கே வந்தோடனே கிடைக்கும், கன்னியில் வரும்போது கிடைக்கும். அப்போ இன்னும் 3 முறை நீங்கள் முயற்சி பண்ணலாம், அதுக்குள்ளே கிடைச்சிரும். 10ல் ராகு வேற, அந்த ராகு வாங்கினது சுயசாரம், அதனால வாய்ப்பு உண்டு. 6ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்துல நட்பு வீட்டில் உட்காந்து சந்திரன் சாரம் வாங்கி சந்திரன் ஆட்சியில் இருக்காரு. பரீட்சை எழுதுங்க, உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நேத்தும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்லியிருக்கேன். வேற என்ன கேட்டிருக்காங்க? ரைட். ஹலோ, சொல்லுங்க சார்.
ஹலோ. ஐயா 28
28
10 1999.
10 1999.
9 காலைல 4:59 காலையில் 4:59.
1999. தம்பி இன்னொருக்க சொல்லுங்க.
காலையில் 4:59 4:59.
காலையில் 4:59
ஆமாம், சென்னை.
காலையில் சென்னை. ரிஷபராசி, மிருகசீரிச நட்சத்திரம், லக்னம் வந்து கன்னி லக்னம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ரைட்டா?
ஆமாம் சார்.
என்ன கேள்வி உங்களுக்கு?
சார் உங்களுக்கு எப்படி சார், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ் சார்?
இது யாரோட? இது
இது என் மாமா பொண்ணு சார்.
மாமா பொண்ணுக்கு, அவங்களே கேட்கட்டும்.
ஆ ஆமாம்.
நன்றி. அவங்கவுங்க ஜாதகத்தை அவங்கவுங்க கேளுங்க, அடுத்தவங்க ஜாதகத்தை கேட்காதீங்க. கேட்டாலும் நான் சொன்னால் பலிக்காது. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு மட்டும்தான் நான் சொல்றது பலிக்கும். இன்னொருத்தருக்கு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் தூதுவனால் கேட்கப்படும் கேள்வின்னு பேரு. தூதுவனால் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி கட்டாயம் ஜெயிக்காது. அம்மாவோ அப்பாவோ கேட்கலாம். ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்கம்மா.
5/7/94.
5/7/94. டைமுங்க?
5:25 காலையில.
5:25 காலையில்.
ஆமாங்க. காங்கேயம், பிறந்தது காங்கேயம், தமிழ்நாடு.
5:25 காலையில் தானுங்க?
ஆமா, காலையில தாங்க.
ஆ சரி சரி சரி. யாரோட இது கேட்டிருக்கீங்க?
இது எங்க ஹஸ்பண்டுங்க.
ஹஸ்பண்டோடது. ம். ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம்.
ஆமாங்க.
2.5 வருஷத்துக்குள்ள பெரிய இழப்பீடு ஒன்று பண்ணியிருப்பாரு. என்ன பண்ணாரு?
இந்த 2.5 வருஷத்துக்குள்ள ஜாப் போயிருக்கு.
ஜாப் மட்டும்தான் போச்சு. பெரிய பண விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஜாப் ஒண்ணு, 5 வருஷத்துக்கு முன்னாடி பிசினஸ்ல ஒரு 3 லட்சம் ரூபாய் இழந்துட்டாரு.
3 லட்சம்லாம் மேட்ரு கிடையாது. ரைட்டு. சரி, இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க?
கெரியர் எப்படி இருக்கும்? பிப்ரவரி தான் லாஸ் ஆய ஜாப்.
ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேள்வி உங்களுக்கு வேணும்?
ஜாப் எப்ப கிடைக்கும்?
ஜாப் எப்போ கிடைக்கும்? இப்போ ஜாப்ல தானே போயிட்டு தானே இருக்காரு?
இல்ல, ஜாப் இதான் இருக்கு.
எந்த வேலையுமே இல்லை, சும்மாதான் இருக்காரு.
ஆமா.
ரைட்டு. 2 ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு ரைட்டு. சுக்கிரன் ஆயில் 4 செவ்வாய், செவ்வாய் இருக்கிறது 6 டிகிரி. நவம்பர் மாசத்துலேயே கிடைச்சிருமா?
நவம்பர்ல கிடைச்சிருங்களா?
ஆ ஓகே. ஆ ஹலோ,
கணிகரையா,
நான் இப்போ லைவ்ல இருக்கேன் நாச்சியார். முடிச்சுட்டு உங்கள்கிட்ட.
நீங்க முடிச்சிட்டு எனக்கு கால் பண்ணீங்க. நான் உங்க கிட்ட சண்டை போட்டு தான் கால் பண்ணிருக்கேன்.
சரி, லைவ்
வந்து சொல்ல.
அடுத்து வரும்போது சொல்கிறேன் கட்டாயம். ஹலோ சொல்லுங்க. ஒரு நிமிஷம் மெதுவாக சொல்லுமா இன்னொருக்கா.
26/11/2000.
26 11 2000
11 2000. காலை 5:05.
2000 காலையில் 5 மணி 5 நிமிஷம்.
மதுரை. ஆமா சார். ஆமா சார்.
காலையில் 5 மணி 5 நிமிஷம் காலையில்.
ஆ.
எந்த ஊரில் பிறந்தீங்கம்மா?
மதுரை சார்.
மதுரை. மதுரை. விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், துலா லக்னம்மா.
ஆமா சார்.
ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி பிறந்திருக்கீங்க.
ஆமா சார்.
ரைட்டுங்களா?
ஆமா சார்.
ஆமாம்.
நிறைய படித்த மாதிரி இருக்கே, என்ன படிச்சீங்க?
MA English sir.
பரவாயில்ல, அற்புதமானது தான். ரைட்டு, உங்களுக்கு என்ன கேள்வி?
சார் இப்போ எனக்கு மேரேஜுக்கு பார்த்துட்டு இருக்காங்க, 2-3 வருஷமா பாக்குறாங்க, ரொம்ப டிலே ஆகுது.
சரிங்க,
வீடு வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேன், அந்த அளவுக்கு போகுது. நான் வீட்லயும் ஜாதகரம் சொன்னேன், எல்லா பரிகாரமும் பண்றோம், நானும் பண்றேன், எல்லாமே பண்ணாலுமே அது வந்து இதாயிட்டே இருக்கு, தடங்களாவே தான் சார் நடக்குது, முடிய மாட்டேங்குது.
ரைட்டு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரைட்டா?
ஆ
நான் எப்போதுமே பரிகாரம் கொடுக்க மாட்டேன், லைவ்ல பார்த்துருப்பீங்க இல்லையா?
சரிங்க சார். ஆ ஆமா சார், ஆமா சார்.
ஆனால் உங்களுக்கு மட்டும் ஒரு பரிகாரம் தர்றேன்.
சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில இருந்து நடந்தீங்கன்னா எப்படி 1 கிலோமீட்டருக்குள்ள பனை மரம் வரும்.
என்ன மரம் சார்?
பனை மரம்.
Okay sir.
அந்த பனை மரத்தில் கொஞ்சம் அந்த ஒரு லீஃப் மட்டும் ஒன்றோ ரெண்டோ எடுத்து கொண்டாந்து வீட்டில் வச்சிருங்க.
ஆ சரிங்க சார்.
அப்புறம் மகிழ மரம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ உங்கள் வீட்டு பக்கத்துலேயே உங்கள் ஏரியாக்குள்ளேயே மகிழ மரம் இருக்கான்னு பாருங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காரலாம். அல்லது சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா மகிழ மரம் இருக்கு.
சரிங்க சார்.
ரைட்டா? அந்த மகிழ மரத்துக்கிட்ட போய் நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
ஆ சரிங்க சார்.
ரைட்டா?
ஆ சரி.
கரெக்டா May June July July May May June July July அடுத்த வருஷம் ஜூலை அல்லது ஆகஸ்டுக்குள்ள திருமணம் ஃபிக்ஸ் ஆயிரும்.
சரிங்க சார். இந்த வருஷத்துல வந்து வாய்ப்புகள் இருக்கா சார்? இந்த அக்டோபர் நவம்பர்.
ஒன்றும் பெரிய வயசெல்லாம் ஆகலைங்க தங்கம். உங்களுக்கு வந்து இப்போத்தான் 25 வயசு ஆகுதுங்க. சரிங்களா? இன்னும் 25 வயசே முடியலைங்க.
ஆமா சார். சரிங்க சார்.
அதனால ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. என்னங்க, 26ல நீங்க திருமணம் பண்ணலாம்.
ஆ சரி. ஆ
ஒரு நிமிஷம் இருங்க.
சரிங்க சார். ஆ
புனர்பூசம் பூசம் ஆயிலும் புதன் முடிஞ்சிருச்சா? ஆமா, டிசம்பருக்குள்ளேயே உங்க கல்யாணம் முடிஞ்சிருமா?
இது அடுத்த வருஷமா சார்?
ஆமா. அப்ப கரெக்டா நான் சொன்ன டைம் கரெக்டான டைம் தான். என்னங்க, 2/12/2026 அன்னைக்கு கணவரோடு இருப்ப அல்லது கல்யாணமாகி கணவரோட குழந்தையோடு இருப்ப.
ஆ சரிங்க சார். சரிங்க சார். ஆ சரி. சரிங்க சார்.
போதுமா?
சரி. ஆ thank you sir. Sir லைஃப் பார்ட்னர் எனக்கு எந்த மாதிரி சார் நல்லபடியா அமைவாங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை
ஏன்னா நான் இப்போ வரைக்குமே என்னோட இதுல என் லைஃப்ல ரொம்ப ஸ்ட்ரகிள்ல தான் இருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லைஃபே நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என் செகண்ட்.
பாப்பா. இது லைவ்டா தங்கம், கொஞ்ச நேரம் தான் பேச முடியும்.
சரிங்க sir. Thank you sir. Thank you so much.
எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கு.
எனக்கு சரிங்க சார்.
ஏன்னா நீங்க படித்த கல்விக்குரிய விஷயத்துக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க.
சரி.
நல்ல அறிவாளி தான். ஆனா Over அறிவை சிந்திக்க வேண்டாம்.
Thank you sir.
ஒரு சாதாரணமா சிந்தனை பண்ணுங்க.
புரியுது சார்.
ஏன்னா லக்னத்துல புதன் இருக்கும்போது 1000 தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும்.
சரிங்க. ஆ ம் ஆமாம் சார். சரிங்க sir. Thank you so much sir.
சரி, ஓகேங்க.
ஆ ஆ சரி சார்.
விருச்சிக ராசி அலசம் போற இப்படித்தான் இருக்குங்க.
ஐயா 293.
அதை கேட்குறீங்கன்னு சொல்லி அதை சொல்றீங்க.
299 ரூபா கட்டினா பிடிஎஃப் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதுக்கு கொஸ்டின்லாம் கேட்க முடியாது.
வாங்கி வாங்கி படிச்சு பார்த்தா புரியல.
ஒன்றுமே புரியலைன்னாலும் அதுக்கு நாம பொறுப்பு கிடையாது. அதில் ராசி லஞ்சம் அது ஜோசியத்தை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு தான் அது. இவங்க படித்து பார்த்தோன்னே எல்லாருக்குமே தெரியாது. இப்போ நம்ம அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வணக்கம். இப்போ 299 ரூபாய்க்கு ஒரு பிடிஎஃப் ஒன்று கொடுக்குறோம். என்ன பிடிஎஃப் கொடுக்குறோம்னா ஜாதகம். இப்போ நீங்கள் ஜாதகம் நிறைய பேர் எழுதுறது இல்லை. இப்போ என்ன எதுக்கு சொன்னீங்கன்னா எனக்கு நேரமும் இல்லை, அதனால எழுதவும் முடியாது. அதனால என்ன பண்ணுறோம், பிடிஎஃபாக மாற்றுறோம். நம்ம கொடுத்துருக்க சாஃப்ட்வேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோவிஷன் லைஃப் சிங்னு சொல்லி சாஃப்ட்வேர். இது வந்து வெர்சன் வந்து 14.007 அப்படின்றது தான். 14.0.0.7 அப்படின்ற வெர்சனில் சித்திரபட்ச அயனாம்சத்தை வச்சு நாங்கள் ஜாதகம் கணிக்கிறோம். அதாவது ஜாதகம் பிரிண்ட் அவுட் கொடுக்குறோம். அந்த பிரிண்ட் அவுட்டை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 299 ரூபா கட்டினீங்கன்னா அந்த பிரிண்ட் அவுட்டு வாங்கிக்கலாம், பிடிஎஃபாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் படித்து பார்த்துட்டு அதில் இருக்க இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறது எல்லாம் இல்லை, அதை கொண்டு போய் நீங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் அதுக்கு பலன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஜாதகம் இல்லாமல் நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, நிறைய பேர் நோட்டு கிழிஞ்சிருக்குது. முதல் வந்து ஜாதக நோட்டு கிழிஞ்சது வச்சிருக்கவே கூடாது. ஜாதகம் இல்லாமல் கூட இருந்துடலாம், ஆனால் ஜாதக நோட்டு கிழிஞ்சதோ அல்லது நிறைய பேர் இப்போ நம்ம ஃபேமிலியில் 4 பேர் 5 பேருக்கு ஒரே நோட்டு எழுதியிருப்பாங்க, அந்த மாதிரி நோட்டுகள் வச்சிருக்க கூடாது. எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ண, இந்த பிரிண்ட் அவுட்டை எடுத்து அதில் ஒரு சாமி படம் வச்சு உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ அந்த சாமி படத்தை வச்சு அப்படியே நீங்கள் ஃபைல் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் அது ஜாதக நோட்டை பைண்டிங் பண்ணி வச்சுக்கிறது தான் உங்களுக்கு கொடுக்கப்படுறது. அதில் வர்ற சந்தேகங்கள்லாம் நாங்கள் நிவர்த்தி பண்ண முடியாது. ரைட்டுங்களா? நீங்கள் வாங்கிக்கலாம், அதை கொண்டு போய் ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் அதுக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு தான் அந்த பிரிண்ட் அவுட் கொடுக்குறோம். ரைட்டுங்களா? அதில் எழுதியிருக்கோம், நிறைய எழுதியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பெருசாக நினைக்கவே வேண்டாம். என்னங்க, அதில் ஜாதகம், தசாபுத்தி பார்க்கறது, சோடச வர்க்கம் பார்க்கறது, அஷ்ட வர்க்கம் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், எந்த தேதியில பிறந்திருக்காங்க, கிழமை என்ன, நாள் நட்சத்திரம் என்ன, என்ன திதி, கரண, யோகம், யார் யோகி, யார் அவயோகி, யார் பகிர்ப்பு யோகி, இப்படி நிறைய இதெல்லாம் ஜோதிடர்கள் படிக்கிறதுக்காக வச்சிருக்கோம். அதை கொண்டு போய் நீங்க படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சந்தேகங்கள்லாம் கூப்பிட்டு கேட்கக்கூடாது. ஹலோ ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, டேட்டா சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். சார் 21/10/1983 சார்.
21/10/83 பிறந்த நேரம்?
1983 சார்.